கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழ் புலிகள் கட்சியின் மாநில செய்தி தொடர்பாளர் முத்துக்குமார் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
அதிமுகவினுடைய அமைப்பு செயலாளர் இருந்த anwar raja அவர்கள் வந்து கடந்த சில மாதங்கள் முன்பாக வந்து எங்களுடைய தலைமையில தான், அதாவது அதிமுக தலைமையிலான கூட்டணி தான் முதல்வர் வேட்பாளர் எடப்பாடி பழனிசாமி பேசிக்கொண்ட சூழல்ல தற்போது வந்து அவர் வந்து திமுக இணைஞ்சிருக்காங்க. இது அரசியல் வட்டாரத்துல மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த சம்பவத்தை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா, anwar raja வந்து அந்த கட்சிக்குள்ள இருக்கும்போதே பாஜகவோடு கூட்டணி வைக்கக்கூடாது அப்படிங்கிறத வந்து வெளிப்படையாகவும் ஊடகங்கள்லையும் கட்சிக்குள்ளேயும் பேசிக்கிட்டு இருந்தவர். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்படையாகவே வந்து இது மொத்தமாக பாஜக வந்து அவர் மிக தெளிவாக இன்னைக்கு அவருடைய, அதாவது இன்னைக்கு திமுகவோடு முதல்வரை சந்தித்து இணைந்தது மட்டும் இல்லை, இணைந்ததற்கு பிறகு அவர் ஊடகங்களை பேசிய செய்தி தான் முக்கியமான செய்தி. அவர் என்ன சொல்றாருன்னா, அதிமுக என்பது ஜெயலலிதா அவர்கள் எம்ஜிஆர் அவர்களால் பாதுகாக்கப்பட்டு இன்னைக்கு எடப்பாடிகள் வந்திருக்கு. எடப்பாடி வந்து பார்த்தீங்கன்னா அடகு வச்சுட்டார் அப்படிங்கிறார். அவர் அடகு வச்சுட்டார் அப்படின்ற அடிப்படை அதை கூட எந்த அர்த்தத்தில் சொல்ல வர்றாருன்னா, குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அகில இந்திய அளவில் அவர் வந்து அரசியலை கவனிச்சிருக்கிறார். அதான் அதனோட அவருடைய பேட்டியினுடைய வெளிப்பாடு தான். அகில இந்திய அளவில் உள்ள அரசியலை கவனிச்சிருக்காரு. இன்னைக்கு மகாராஷ்டிராவில் உத்தவ் தாக்கரேவை எப்படி அவர்கள் வீழ்த்தினார்கள், கூட்டணின்ற பேர்ல வந்து இன்னைக்கு உத்தவ் தாக்கரே சிவசேனா வீழ்த்தியது. அது மட்டும் இல்லாமல் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஏக்நாத் ஷிண்டே முதல்வர் ஆக்கியதும், பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ஏக்நாத் ஷிண்டேவோடு கூட்டணி வைத்து ஏக்நாத் ஷிண்டே தான் முதல்வர் வேட்பாளர்னு அறிவிச்சு வெற்றி பெற்ற பிறகு தேவநாத் பட்னாவிஸை வந்து முதலமைச்சர் ஆக்குனாங்கல்ல, அப்ப அதையும் குறிப்பிடுறாரு. தேவேந்திர பட்னாவிஸ் முதலமைச்சராக்கப்பட்டார், ஏக்நாத் ஷிண்டே தான் முதல்வர்னு சொல்லிட்டு இங்க தேவேந்திர பட்னாவிஸை முதலமைச்சர் ஆக்குனாங்க மகாராஷ்டிரால அப்படிங்கிற செய்தியை குறிப்பிடுறாரு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா குமாரசாமியோட நிலைமை, கர்நாடகாவில் குமாரசாமியோட நிலைமை என்ன அப்படிங்கிறத அதையும் அங்க குறிப்பிடுறாரு. அதே சமயத்துல மேற்கு வங்கத்துல மம்தா பானர்ஜியுடைய சுவேந்து அதிகாரியை எப்படி இவங்க பிக்கப் பண்ணாங்க, மீண்டும் எப்படி பாஜக இணைச்சாங்க, அங்க மம்தாவை எப்படி வீழ்த்துவதற்கு அவர் முயற்சி எடுத்தாங்க, இப்படி பல இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய பல்வேறு மாநிலங்களில் பாஜக கூட்டணி வைத்த கட்சிகளை எப்படி வீழ்த்தியது, எப்படி வந்து அவர்களுக்கு எதிராக அங்க இருக்கக்கூடிய அந்த ஆளுமையை வீழ்த்தி விட்டு பாஜக எப்படி வளர்கிறது என்பதெல்லாம் அவர் நுண்ணிப்பாக இந்த அரசியலை, இன்னும் சொல்ல போனா அதிமுக ஒருத்தர் இப்படி நுண்ணிப்பா அரசியலை கவனிச்சிருக்காருன்னா அது ஒரு ஆச்சரியக்கூடிய விஷயம்தான். ஏன்னா அப்படி நுண்ணிப்பாக அகில இந்திய அளவில் கூடிய அரசியலை கவனிக்கக்கூடிய நபர்கள் விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவு கூட அதிமுக இல்லை. எடப்பாடி அவர்களுக்கே சேக்கிழார் தான் கம்பராமாயணத்தை எழுதினாருன்னு தெரியும். அப்படித்தான் அவருடைய அந்த அதிமுக கட்சியுடைய நிலையா தான். அப்ப இன்னைக்கு அகில இந்திய அளவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கட்சியையும் பாஜக எப்படி வீழ்த்தி இருக்கிறது என்பதெல்லாம் அவர் உட்கட்சி விவகாரங்கள்ல எடப்பாடி அவர்கள் முன்பாகவே இதெல்லாம் பேசியிருக்கிறார். பேசிய செய்திகள் அப்பப்போ கசிஞ்சுக்கிட்டு தான் இருந்துச்சு. இருந்தாலும் ஒரு முட்டல் முரல் வந்துட்டு தான் இருந்துச்சு. வெளியே வந்து இவர் வந்து உள்ளே மோதலாக பேசினால் கூட, கட்சியில கருத்து வேறுபாடை வைத்தால் கூட வெளியே வந்து எடப்பாடி தான் முதல்வராக இருப்பாரு, பாஜக நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோன்ற மாதிரி எனக்கு கருத்தெல்லாம் அவர் anwar raja பேசிக்கிட்டு இருந்தார். ஆனா இன்னைக்கு வெளிப்படையாக பேசுறார். தமிழ்நாட்டினுடைய நலனை பாதுகாப்பதற்காக, சிறுபான்மையினுடைய நலனை பாதுகாப்பதற்காக, ஒட்டுமொத்தமா தமிழ்நாடை அதாவது அதிமுக என்ற கட்சியை மட்டும் அடிமைப்படுத்த போவதில்லை, தமிழ்நாட்டையே அடிமைப்படுத்த பாஜக முயற்சிக்கிறது. எனவே பாஜக கூட்டணி வந்து ஆபத்தான கூட்டணி அப்படிங்கிறத அவரை உள்ள இருந்து சண்டை போட்டாரு. இன்னைக்கு வெளியே வந்திருக்காரு. இன்னைக்கு வெளியே வந்தது மட்டும் இல்லாம நம்முடைய முதல்வர் என்னென்ன செஞ்சார் அப்படிங்கிறத கவனிச்சிருக்காரு. பாஜகவுடைய தமிழ்நாட்டை அடிமைப்படுத்துன்ற நோக்கத்தோடு அவர்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்கள்லையும், அது நிதி விஷயங்களா இருக்கட்டும், பல்வேறு விவகாரங்களா இருக்கட்டும், இன்னைக்கு கீழடி விவகாரங்கள் உட்பட பல விவகாரங்கள் எல்லாம் அவர் இன்னைக்கு வெளிப்படையாக பேசுறாரு. என்ன சொல்றாருன்னா, நம்முடைய முதல்வர் தமிழ்நாடு முதல்வர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றிய அரசோடு இருக்கக்கூடிய மோதல்களை நீதிமன்றத்தின் மூலமாக போய் நீதிமன்றத்தின் மூலமாக வெற்றி பெற்றிருக்கிறார். அப்ப தமிழ்நாடை பாதுகாக்கின்ற நோக்கத்துல தான் நம்முடைய முதல்வர் செயல்படுறார். தமிழ்நாட்டை பாதுகாக்கிற நோக்கத்துல தான் இன்னைக்கு நான் வந்து இங்க வந்து இணைஞ்சிருக்கேன். என்னுடைய பதவிக்காகவோ கட்சிக்காகவோ என்னுடைய நோக்கத்துக்காகவோ அல்லது எனக்கு ஏதாவது கிடைக்கும்ன்ற எண்ணத்திலேயோ நான் வந்து இணையலை அப்படிங்கிறத அவருடைய பேட்டியின் மூலமாக நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. மிக தெளிவான ஒரு பேட்டி அன்னைக்கு வந்து அவர் கொடுத்திருக்காரு. இது நம்ம வரவேற்கிறோம். அதே சமயத்தில் வந்து பாத்தீங்கன்னா பாஜக நிச்சயமாக அதிமுக அழித்து விடும்னா அழித்து விடும். இன்னைக்கு கொஞ்சம் 2 நாளா வந்து கொஞ்சம் சவுண்டு கொஞ்சம் அதிகமா இருக்கு. எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய இந்த பிரச்சாரத்துல வந்து பாத்தீங்கன்னா 2 நாட்களா வந்து நாங்கள் வந்து ஏமாறுவதற்கு நாங்கள் என்ன கோழைகளா, நாங்கள் ஏமாந்து விடுவோமா, ஏமாளிகளா அப்படின்லாம் பேசிட்டு இருக்காரு. உண்மையிலே பாஜகவோடு எந்த நேரத்திலும் கூட்டணியே இல்லை என்று சொன்னவர் இப்ப கூட்டணி வைக்க வேண்டிய அவசியம் என்ன? கூட்டணிக்கு உண்மையாகவே மனம் வந்து போனாரா, மிரட்டி பணி வைக்கப்பட்டிருக்கிறாரா? இது அவருடைய முகபாவனைகளை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அமித்ஷாவோட உட்கார்ந்துருக்காரு. அமித்ஷாவோட உட்கார்ந்துருக்கும் போது அவருடைய முகபாவனைகள் என்ன, அவருடைய பேச்சு என்ன, அவருடைய எதுவுமே, அவருடைய நடவடிக்கைகள் எதுவுமே விருப்பத்தோடு உட்கார்ந்த மாதிரி இல்லை. அது மட்டும் இல்லாம இவரோட உட்கார்ந்துட்டு வெளியே போய் அவர் அமித்ஷா என்ன பேசுறாரு, முதல்வர் வேட்பாளர் யாருன்னா நாங்கள் தீர்மானிப்போம், தேர்தலுக்கு பிறகு தீர்மானிப்போங்கிறாரு. கூட்டணி ஆட்சி தான்ங்கிறாரு. அண்ணாமலை கூட்டணி ஆட்சி தான் அப்படிங்கிறாரு. தமிழிசை கூட்டணி ஆட்சி தான் சொல்றாங்க. எல்லாருமே கூட்டணி ஆட்சி தான் சொல்றாங்க. நயினார் நாகேந்திரன் ஏதோ கொஞ்சம் அப்படி வளைஞ்சு வளைஞ்சு கொடுத்து பேசுறாரு. ஆனா எடப்பாடி என்ன சொல்றாரு, நான் தான் முதலமைச்சர், நான் தான் முதலமைச்சர். யார் சொல்றது? நான் தான் கூட்டணியின் தலைவர், நான் தான் முதலமைச்சர் இவர் சொல்ல வேண்டிய நிலைமைக்கு இன்னைக்கு தள்ளப்பட்டிருக்காரு. அப்ப எடப்பாடி பழனிசாமியை அழகா, அதாவது உத்தவ் தாக்கரே ஒரு பத்திரிகையாளர், சிவசேனாவுடைய தலைவர் உத்தவ் தாக்கரே ஒரு பத்திரிகையாளர், மிகச்சிறந்த ஒரு, அதாவது அவர் வலதுசாரி தான், ஆனா ஒரு பத்திரிகையாளர் செயல்பட்டவர். ஏற்கனவே பழுத்த அனுபவம் உள்ள பால் தாக்கரே, நமக்கு கருத்து வேறுபாடு இருக்கு அவர்களோடு, பால் தாக்கரேவுடைய மகன் தொடர்ச்சியாக அரசியல் களத்தில் இருக்கக்கூடியவர், சிறு வயதிலிருந்து அவர் அரசியல் களத்தில் இருந்தார். அவரையே வீழ்த்தியவர்கள் பாஜகவை சேர்ந்த அமித்ஷா, மோடி கும்பல், RSS கும்பல். இன்னைக்கு எடப்பாடி அவர்களுக்கு கம்பராமாயணத்திலிருந்து சேக்கிழார் தான் சொல்ற அளவுக்கு தான் அவருடைய ஞானம் இருக்கிறது. அவருக்கு அரசியல் அறிவு எதுவுமே கிடையாது. ஏதோ சசிகலா அவருடைய காலில் விழுந்ததற்காக முதல்வராக்கப்பட்டவர். அடிப்படையில் அவருக்கு எந்த ஒன்றும் இல்லை. ஒரு குறிப்பாக அவருடைய அறிவாற்றலை பற்றி சொல்லணும்னா, ஒரு ஊடகத்துல பத்திரிகையாளர் பேட்டி கொடுக்குறாரு. அப்ப நீங்க வந்து புத்தகம் படிப்பீங்களான்னு கேட்குறாங்க. அப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, எடப்பாடி பழனிசாமி நான் கொண்டு முதல்வராக இருந்தவர், நான் புத்தகம் படிப்பேன், அதிகமாக புத்தகங்கள்லாம் படிச்சுக்கிட்டு இருக்கேன், நீங்க கடைசியாக படிச்ச புத்தகம் என்னன்னு கேட்கிறாங்க. ஒரு பத்திரிகையாளர் கேட்கிறார். நான் அவரை குறைத்து மதிப்பிடுவதற்காக சொல்லலை, அவர் தமிழ்நாட்டை பாதுகாக்கிற அளவுக்கு அவர்கிட்ட அறிவு இருக்கிறா, பாஜக எதிர்க்கிற அளவுக்கு அவர்கிட்ட சித்தாந்தம் இருக்கிறதா, பாஜக எதிர்த்து நின்று செயல்படக்கூடிய ஆற்றல் இருக்கிறதா அப்படின்றதுக்காக தான் அதை பதிவு செய்கிறேன். அப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, நான் படிச்ச புத்தகம் உள்ள இருக்கு அப்படிங்கிறாரு.
ஒரு புத்தகத்தின் பெயர் கூட சொல்ல முடியல. இதுதான் அவருடைய ஆற்றல், இதுதான் அவருடைய
இல்ல, அந்த மாதிரியான கருத்துக்கள் சொன்னா மக்கள் என் பின்னாடி தான் நிக்கிறேன்னு சொல்லி தொடர்ந்து பயணத்தை மேற்கொண்டு தானே.
இல்லை இது அதனால சொல்றேன், அவருடைய பயணம் அது சரி. அதாவது அதிமுகவுக்கு ஒரு பலம் இருக்கிறதா அப்படின்னா தமிழ்நாட்டில் திமுக அடுத்தபடியாக இருக்கக்கூடிய கட்சி அதிமுக தான். ஆனா மக்கள் கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். பெரும்பான்மையான மக்கள் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அவருடைய தொடர் தோல்வி, தொடர் அவருடைய அந்த பர்சன்டேஜ் இருக்குல்ல, அவருடைய ஓட்டு சதவீதம் வந்து குறைந்து கொண்டே இருக்குது, தொடர்ச்சியாக குறைந்து கொண்டே இருக்குது. இதை தான் நம்ம யதார்த்தத்தை நம்ம பேசுறோம். அப்ப உள்ள புத்தகம் இருக்கு அப்படின்னு சொல்றாருன்னா அவர் தான் அவருடைய அறிவாற்றல். அப்ப இப்படிப்பட்ட ஒரு அரசியல் அறிவாற்றலை வளர்த்து கொள்ளாத ஒரு நபர் எப்படி பாஜகவை எதிர்கொள்ள முடியும்? குமாரசாமி தேவகவுடா பிரதமராக இருந்தவர், அந்த கட்சியவே வீழ்த்தி விட்டார்கள். தேவகவுடா ஒரு பிரதமராக இருந்தவர், இன்னும் சொல்ல போனால் அவருடைய மகன் குமாரசாமி ஒரு பழுத்த அரசியல்வாதியாக இருந்தவர், சட்டமன்ற உறுப்பினராக, நாடாளுமன்ற உறுப்பினராக, பல்வேறு அமைச்சர்களாக, துணை முதல்வர் உட்பட பல பல பதவிகள் வகித்தவர்கள். இவர்களையே வீழ்த்தி விட்டார்கள். இன்னைக்கு anwar raja சொன்ன விஷயம் தான். அப்ப இப்படிப்பட்ட நபர்களையும் வீழ்த்தி விட்டார்கள். பாஜக வீழ்த்திருச்சு, அந்த கட்சியவே விழுங்கி விட்டது. இன்னைக்கு அந்த கட்சி அங்கதான் ஆட்சி, மகாராஷ்டிரா பாஜக தான் ஆட்சி அமைக்குது. இன்னைக்கு கர்நாடகாவில் காங்கிரஸ் வெர்சஸ் பாஜகவா மாறிடுச்சு. இன்னைக்கு மேற்கு வங்கத்துல இடதுசாரிகள் வீழ்த்தப்பட்டிருக்கிறார்கள். மம்தா வெர்சஸ் பாஜக என்ற நிலை அங்க மாறி இருக்கு. என்ன காரணம்? மம்தாவிடம் இருக்கக்கூடிய நபர்களை கையில் எடுத்தது தான் காரணம். சுவேந்து அதிகாரிகள் உட்பட பல நிர்வாகிகளை கையில் எடுத்தது தான் காரணம். அப்ப பாஜகவில் ஆல்ரெடி இன்னைக்கு அதிமுக வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே வெளிப்படையா சொன்ன பிழைப்புவாதிகளாக தான் இருக்காங்க. யாருக்குமே அங்க நீங்க ஒரு உதாரணத்துக்கு எதிர்கட்சி துணைத்தலைவர் இருக்கக்கூடிய மதுரையை சேர்ந்த உதயகுமார்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் வந்து பாத்தீங்கன்னா ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போது நான் அம்மா இருக்கிற இடத்துல செருப்பு போட்டு நடக்க மாட்டேன், இதுல என்ன சித்தாந்தம் இருக்கு அப்படின்னு சொன்னவர். சசிகலா அவர்கள் முதல்வர் ஆவதற்காக நான் வந்து மொட்டை அடிச்சுட்டு வந்திருக்கேன்னு சொன்னவர், அந்த அம்மாவுடைய காலில் விழுந்தவர். எடப்பாடி அடுத்து வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடியை விட இங்க திறமையான ஆள் இல்லைன்னு சொன்னவர். நாளைக்கு அவர் வாயிலிருந்து எல்முருகனை விட திறமையான ஆட்கள் யாரும் இல்லை என்று சொல்ல வாய்ப்பு இருக்கு. அண்ணாமலை போன்ற அறிவாளிகள் இந்த நாட்டுக்கு தேவை என்று சொல்வதற்கு வாய்ப்பு இருக்கு. நயினார் நாகேந்திரன் முதலமைச்சர் ஆக வேண்டிய கட்டாயம் நம்ம தமிழ்நாட்டுக்கு தேவைன்னு சொல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இதுதான் அவருடைய சித்தாந்தம். எதுவுமே அவருடைய சித்தாந்தம்ன்றது ஒண்ணுமே கிடையாது. அவருடைய கொள்கை புரிதல் கிடையாது. இன்னும் சொல்ல போனா எம்ஜிஆர் இருக்கும்போது கொள்கை கிடையாது. எந்த நோக்கத்துக்காக எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்சாருன்னா இங்க திமுகவை வீழ்த்துவதற்கு பல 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 வருடங்களாக முயற்சிக்கிறாங்க ஒன்றிய அரசு. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா ஏன்னா இது தனிநாடு கோரிக்கை, மாநில தமிழ்நாடுன்ற பெயர் சூட்டுறுதல் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் எல்லாம் அவங்கள்ட்ட முன்னாடி இருந்தது. அப்ப இந்த மாதிரி சித்தாந்தம் உள்ளவர்கள் வளர விடக்கூடாது என்பதை உளவுத்துறை, குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னா இந்திய அளவில் இருக்கக்கூடிய உளவுத்துறை உள்ளிட்ட அனைவருக்குமே இருக்கக்கூடிய ஒரு இதுதான் பாஜக. இன்னும் அதிமுக திமுக வீழ்த்துறது அவருடைய நோக்கமே. திமுக வீழ்த்துவதற்கு தான் இங்க பல கட்டங்களாக பல தலைவர்களை பல நபர்களை உருவாக்கி வச்சுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய திமுக வீழ்த்துவதற்கு எடப்பாடி போன்றவர்களை எப்படி இவர்கள் வீழ்த்துவார்கள் என்பது சொல்ல வேண்டியதில்லை. நிதர்சனமாகவே நடக்கும். இவர்கள்ட்ட எந்த விதமான கொள்கை கிடையாது, எதுவுமே கிடையாது. வைகை செல்வன் கொஞ்சம் பேசுவார், ஒரு இலக்கியமா பேசுவார். ஆனா அவர்கிட்ட இன்னைக்கு எந்த விதமான சித்தாந்தம் வெளிப்படலை. மக்கள் மத்தியில் அவர் பேசும்போது எந்த சித்தமாக வெளிப்படலை. அப்ப எம்ஜிஆரிடமும் கொள்கை கிடையாது, ஜெயலலிதாவிடமும் கொள்கை கிடையாது. எம்ஜிஆர் இன்னும் சொல்ல போனா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பற பெயரையே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மாற்றுவதற்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த நேரத்தில் வந்து பாத்தீங்கன்னா நெருக்கடி நிலை, அகில இந்தியன்ற பேர் வச்சா தான் நம்ம நிற்க முடியும், தமிழ்நாடு சார்ந்து நம்ம இயங்கக்கூடாது அப்படின்னு ஒரு அச்சப்பட்டு தன்னுடைய கட்சிக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மாற்றிய கோலை தான் எம்ஜிஆர். கொள்கையற்றவர் தான் எம்ஜிஆர். அதற்கு பிறகு வந்து ஜெயலலிதா வந்து பாத்தீங்கன்னா அந்த பார்ப்பன சாதி அந்த அந்த திமிரோடு இன்னும் சொல்ல போனா பார்ப்பன சாதியை சேர்ந்த ஒரு தலைவராக வந்து விட்டார் என்று, அதிமுக தலைமையாக வந்து விட்டார் என்று பல்வேறு ஊடகங்கள் வரவேற்றது. சோ போன்ற குருமூர்த்தி போன்ற அன்றைக்கு இருந்த பார்ப்பன ஊடகங்கள் தூக்கி கொண்டாடியது, மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தது. திமுக எதிரான ஒரு மனநிலையை உருவாக்கினார்கள், அதிமுக ஆதரவான ஒரு மனநிலையை உருவாக்கினார்கள். ஜெயலலிதா அவர்களை கொண்டாடினார்கள். அவர் என்ன செஞ்சாருன்னா மதம் மாற்றம் தடைச்சிட்டு கொண்டு வந்தார். கோயில்ல ஆடு பலி பலியிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு சட்டம் கொண்டு வந்தாங்க. ஏன்னா இவர்களுக்கு சித்தாந்தம் இல்லை. இந்த கொள்கையெல்லாம் தமிழ்நாட்டில் அமல்படுத்த வேண்டிய அவசியம் என்ன? தமிழ்நாட்டு மக்களுடைய மனநிலை என்ன? தமிழ்நாட்டு மக்களுடைய உணர்வு என்ன? தமிழ்நாட்டு மக்களுடைய மனநிலை உணர்வுக்கு எதிராக ஜெயலலிதா அவர்கள் இங்கே சில சட்டங்களை கொண்டு வந்தாங்க. ஜெயலலிதா வீழ்த்தப்பட்டார், ஜெயலலிதா வீழ்த்தப்பட்டார். என்னதான் திமுக மீது பல்வேறு அவதூறுகளை, பொய்களை, வதந்திகளை பரப்பினால் கூட அது இன்றும் நிலைத்து நிற்கிறதுனா குறைந்தபட்சம் அவர்கள்ட்ட இருக்கக்கூடிய பெரியாரிய கொள்கை
இல்ல, எங்ககிட்டயும் கொள்கை இருக்கு, அதனாலதான் ஸ்டாலினுக்கு நடுக்கம் வந்துருச்சு, எங்களோட ஒரு பலமான கூட்டணி இருக்குன்னு எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு.
ஒண்ணுமில்ல. கொள்கையை பத்தி ஒரு 5 நிமிடம் அவர் தொடர்ச்சி கொள்கை இருக்குன்னு சொல்றாரு. கொள்கை குறித்து 5 நிமிடம் பேசணும்ல. கொள்கை இருக்குன்னு சொல்றதுக்கும் எங்களுடைய கொள்கை இதுதான் அப்படின்னு சொல்றதுக்கு வித்தியாசம் இருக்கு. என்ன கொள்கை? ஒன்றிய அரசுக்கு எதிராக உங்களுடைய ஒன்றிய அரசு பாஜக இன்னொன்னு இந்துத்துவத்துக்கு எதிராக நீங்க என்ன கொள்கை வச்சிருக்கீங்க? இந்துத்துவாவுக்கு எதிராக உங்களுடைய கொள்கை என்ன? இப்ப கீழடி விஷயம், கீழடியுடைய அகலாய்வு செய்திகளை வெளியிடக்கூடாதுன்னு சொல்றாங்க. அதை அந்த நூற்றாண்டை மாற்றி அறிக்கை கேட்கிறாங்க. அமர்நாத் ராமகிருஷ்ணன் வந்து எதிர்க்கிறாரு. அவர் ஒன்றிய அரசினுடைய பதவியில் இருந்தால் கூட, அரசு பதவியில் இருந்தால் கூட அவர் என்ன சொல்றாருன்னா, என்னுடைய அறிக்கையை நான் மாற்ற முடியாதுன்னு துணிச்சலா பேசுறாருல்ல. அவர் ஒரு சித்தாந்தத்தை உள்வாங்கி இருக்கிறார், அவர் ஒரு கொள்கையில் இருக்கிறார். அந்த அடிப்படையில் தான் அவர் எதிர்க்கிறார். ஆனா இது வரைக்கும் அறிக்கை இருக்காரா? எடப்பாடி பழனிசாமி அறிக்கை கூட விடல. அப்படி இருக்கும்போது அவர்கிட்ட என்ன கொள்கை இருக்கு? நீங்க வந்து கொள்கை இருக்குன்னு சொல்றத மக்கள் சாமானிய ஒன்றும் சொல்ல போனா அதிமுக இருக்கிறவங்களும் ஏத்துக்க மாட்டாங்க, ஏத்துக்க முடியாது, ஏத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு தான் ஒவ்வொரு நாளும் எடப்பாடி பழனிசாமி அவருடைய ஸ்பீச் இருக்கு. இன்னும் சொல்லப்போனா வெளிப்படையாக சொல்லணும்னா அவர் போய் பிரச்சாரம் யாருக்காக பண்றாருன்னா திமுகவுக்கு ஆதரவான பிரச்சாரம் தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவருக்கு ஆதரவான பிரச்சாரம் அவங்க பண்ணல. அப்படித்தான் அவருடைய நிலை இருக்கு. அதனால பாஜக நிச்சயமாக அதிமுகவை விழுங்கிவிடும் என்று சொன்ன அன்வர் ராஜாவுடைய கருத்து 100% சரியானது. இன்னும் உண்மையிலேயே அதாவது மானத்தோடு சுயமரியாதையோடு இருக்கக்கூடிய அதிமுக இருக்கக்கூடிய முன்னணியாளர்கள், அதாவது எஸ்பி வேலுமணி போன்றவர்கள் எனக்கு பாஜக விலை போய்விட்டார்கள். இன்னும் பல்வேறு தலைவர்கள் விஜயபாஸ்கர் உள்ளிட்ட பலரும் வழக்குக்கு பயந்து பாஜகவோடு விலை போய்விட்டார்கள். அவர்கள் அதிமுகவோடு இருந்தால் கூட, இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட்டால் கூட, எப்படி சிவசேனா உத்தவ் தாக்கரே வீழ்த்தப்பட்டு ஏக்நாத் ஷிண்டே முதல்வரானாரோ அதுபோல் இன்று வரக்கூடிய 2026 தேர்தலில் பெரும்பான்மையான வேட்பாளர்களே பாஜக ஆதரவு வேட்பாளர்கள் அதிமுக நிற்க வைக்க போறாங்க. இது எடப்பாடி பழனிசாமியே தெரியாது. ஸ்கிரிப்ட் ரெடி ஆயிடுச்சு. ஸ்கிரிப்ட் அமித்ஷா ரெடி பண்ணிட்டாரு. 100க்கும் மேற்பட்ட எல்லாம் ரெடி பண்ணிட்டாரு. ஆனா அவர் வெற்றி பெற போவதில்லை. தமிழ்நாட்டு 2026 தேர்தலில் நோட்டாவை தாண்டுவதே கடினம். பாஜக அதிமுக கூட்டணி நிச்சயமாக மூன்றாம் இடத்திற்கு செல்வதற்கு வாய்ப்பு இருக்கு, நான்காம் இடத்துக்கு செல்வதற்கு கூட வாய்ப்பு இருக்கு. நிச்சயமாக வெற்றி பெறுவதற்கு 1% கூட வாய்ப்பு இல்லை. இப்படி இருக்கிற சூழல்ல பாஜக அன்வர் ராஜாவுடைய போலவே குறைந்தபட்சம் சுயமரியாதையும் சமூக உணர்வும் தமிழ்நாட்டை பாதுகாக்க வேண்டும் எண்ணம் உள்ளவர்கள் நிச்சயமாக அவருடைய முடிவை பரிசீலனை செய்ய வேண்டும் என்பதுதான் நம்முடைய கருத்து.
நன்றி சார்.
நன்றி.